புனித மார்க் எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள இறைவார்த்தைகளில் பரிசேயர் சதுசேயர் கூட்டம் இயேசுவை அணுகி அவரிடம் அடையாளம் கேட்டு சோதிப்பதை நாம் காண்கின்றோம். அடையாளத்திடமே அடையாளம் கேட்கின்ற ஒரு தீய தலைமுறை. இன்று உலகில் பிள்ளைகளின் உடனடி தேவைகள் நிறைவேற கால தாமதமாகின்ற போது அவர்கள் தன்னை ஈன்றெடுத்த பெற்றோரிடம் சாதாரணமாக கேட்கும் கேள்வி, நீயெல்லாம் ஒரு அம்மாவா, நீயெல்லாம் ஒரு அப்பாவா என்று. தனது தற்காலிக தேவைகள் நிறைவேறாத போது அல்லது அவர்களின் அறிவு ஆற்றல் பெறுகின்ற போது அதுவரை பெற்றோரின் தியாகங்கள், அன்பு, அரவணைப்பு அனைத்தையும் மறந்து விடுகின்றார்கள். அதுபோல இன்று இயேசு வாழ்ந்த காலத்தில் பரிசேயர் சதுசேயர்கள் வாழ்ந்தார்கள். இயேசுவின் அற்புத அடையாளங்கள் கண்டார்கள், சுகமளிக்கும் வல்லமையை கண்டார்கள், அன்பை கண்டார்கள், மக்களோடு உறவாடியதை கண்டார்கள், விண்ணின் அடையாளமாயிருந்த இந்த ஆத்மீக அடையாளத்தை கண்டார்கள். இருப்பினும் அந்த அடையாளத்திடம் அடையாளம் கேட்கின்றார்கள் தீய தலைமுறையினர். நாம் ஆலயத்திற்கு கடந்து செல்கின்ற போதும் ஆலயத்திற்குள்ளே நுழைகின்ற போது நற்கருணை பேழையை காண்கின்றோம். நற்கருணை பேழையில் இயேசு உண்டு என்று எனக்கு தெரியும். ஆனால் நாம் பல வேளைகளிலும் அனுபவித்து அறிந்ததில்லை, இயேசுவை அனுபவித்து அறிந்ததில்லை. நான் நினைக்கின்ற காரியம், நான் வேண்டுகின்ற காரியம், என்னுடைய தேவை நிறைவேறினால்தான் இயேசு உண்டு, உண்மையில் இயேசு வாழ்கின்றார் என்று சிந்திக்கின்றோமே தவிர அவருடைய அன்பை புரிந்து கொள்ள, அவருடைய ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ள, அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ள நாம் தவறுகின்றோம். இயேசுவை பற்றி ஏராளம் அறிவு உண்டு, தலையை பயன்படுத்தி நமக்கு அறிவு உண்டு. ஆனால் இதயத்தை பயன்படுத்தி நான் கிறிஸ்துவை அனுபவிக்கின்றேனா? என்னால் முடியவில்லை. பாசமிக்கவர்களே, தலையை கொண்டு வருகின்ற அறிவு தற்காலிகம், இதயத்தை கொண்டு வருகின்ற அனுபவம் நிரந்தரம். பரிசேய சதுசேயரைப் போல அறிவை பயன்படுத்தி இறைவனை அறிய முயலாமல் ஆன்மீக கண்களோடு தூய்மையான இதயத்தோடு அனுபவித்து அறிய வாழ வேண்டிய வரம் வேண்டி ஜெபிப்போம். அடையாளத்தை அடையாமல் கிறிஸ்து அனுபவத்தை சொந்தமாக்குவோம்.
എന്തു ചെയ്തു നന്ദി ചൊല്ലിടും.